அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, தங்கம் பெருக ரகசியம், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் என்பது எல்லோரிடமும் தங்குவது கிடையாது. ஒரு சிலருக்கு அது அதிகமாக சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த யோகம் கிட்டாமல் போகும். தங்க நகைகள் ஆசையாக வாங்கி வைத்தாலும் அதை நீண்ட நாட்களுக்கு போட்டு அழகு பார்க்க முடியாது. அதற்குள் அடகு கடைக்கு சென்றுவிடும். இப்படி தங்கம் ஒருவரிடம் நிலையாக அதிகம் சேர்வதற்கு எந்த வழிமுறையை பின்பற்றுவது நல்லது எனும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். தங்க நகைகளை போட்டு அழகு பார்க்க ஒரு தனி கொடுப்பனை வேணும் என்பார்கள். தங்கம் சிலரிடம் வாங்க வாங்க சேர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி அவர்களிடம் சேர என்ன காரணம்? தங்கம் பற்றிய சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை அறியலாம். தங்கம் மகாலட்சுமியின் அம்சம். நாளும் கோளும் செய்யாதது நமக்கு வேறு யாரு செய்து விடப் போகிறார்கள்? சரியான காலத்தில் நகை வாங்குவதையும் அதை முறையாக பத்திரப்படுத்துவதையும் அறிந்து கொண்டால் தங்கம் உங்களை விட்டு எங்கும் செல்லாது. மளமளவென தங்க நகைகள் சேர ஆரம்பிக்கும். வீட்டில் தங்கம் சேர்வதற்கு முதலில் தங்கத்தை சுக்கிரஹோரை அல்லது குளிகை நேரத்தில் வாங்க வேண்டும். குளிகையில் ஒரு விஷயத்தை செய்தால் அது திரும்ப திரும்ப நடக்கும் என்பார்கள். தங்க நகையை அந்த நேரத்தில் வாங்கினால் திரும்ப திரும்ப நீங்கள் நகை வாங்குவீர்கள். தங்க நகையை அடகு வைக்க செல்லும் பொழுது நேரத்தை பார்க்க வேண்டும். இல்லையேல் மீண்டும் மீண்டும் அந்த நகையானது அடகு கடைக்கு போகும். மரண யோகம், அசுபஹோரை, அஷ்டமி, நவமி, செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களிலெல்லாம் தங்க நகையை அடகு வைக்கவே கூடாது. இதெல்லாம் பார்க்காமல் நம்முடைய அவசர தேவைக்கு அடகு வைப்பதால் தான் அது மீண்டும் மீண்டும் அடகு கடைக்கு செல்கிறது. சுபஹோரையில் தங்க நகையை அடகு வைக்கலாம், குளிகையில் அடகு வைக்கக்கூடாது. அடகு வைத்த நகையை வீட்டிற்கு வந்ததும் நன்கு மஞ்சள் மற்றும் கல்லுப்பு சேர்த்த தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்த பின்பு அதை பூஜை அறையில் முதலில் வைக்க வேண்டும். நீங்கள் அந்த தங்கத்தில் இரண்டு இன்ச் நீளத்தில் சிகப்பு மெல்லிய நூலால் சுற்றி பின்பு எப்போதும் போல் எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வைத்து அதனுடன் ஒரு மஞ்சள் கிழங்கை சேர்த்து வையுங்கள். மீண்டும் அந்த நகை அடகிற்கு போகாது. அதுபோல புதிதாக தங்க நகை வாங்குபவர்கள் நல்ல நேரத்தில் வாங்க வேண்டும். வாங்கிய நகைகளை பூஜை அறையில் வைத்து பிரார்த்தனை செய்து பின்பு ஒரு சிகப்பு வெல்வெட் துணி அல்லது கருநீல வெல்வெட் துணியில் வைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் லேசாக வைத்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு மஞ்சள் நூலினால் அதை கட்டி பீரோவில் வைத்து கொள்ளுங்கள். மரப்பெட்டி இல்லாதவர்கள் பிளாஸ்டிக் டப்பாக்களில் நகை வாங்கும் பொழுது கொடுக்கப்பட்ட டப்பாக்களிலும் வைக்கலாம். இதனுடன் நான்கைந்து மாதுளை மர குச்சிகளை உடைத்து வந்து வையுங்கள். தங்கம் வேகமாக சேரும். மாதுளை மரக்குச்சி, நெல்லி மரக்குச்சி அல்லது மல்லிகை செடியின் குச்சி ஏதாவது ஒன்றை வைக்கலாம். இது மகாலட்சுமியின் அருள் தரக்கூடியது மற்றும் நகைகளை அதிகமாக வாங்க வைக்கக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.